கிரைசிஸ் ஆஃப் கான்ஃபிடன்ஸ். இப்போ காப்பாற்றப்பட்டவர்கள் நெருங்கியவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கப்பட்டது, காப்பாற்றப்பட பட படாதவர்களுடைய நெருங்கிய உறவினருடைய மனதில் ஏன் அன்னை காப்பாற்றவில்லை என்ற கேள்வி எழுகின்றது. இதற்குரிய பதிலை தான் அப்பா இந்த கட்டுரையில சொல்றாரு. இந்த கட்டுரை தொகுப்பு நம் மையத்தின் மூலமாக வெளிப்பட்ட தொகுப்பு இது. முதற் பதிப்பு ரெண்டா ரெண்டாயிரத்தி ஐந்துல வெளியிட்டது. அடுத்த பதிப்பு ஒரு ஆயிரம் பகுதிகள் விட்டு இப்போ இப்போ மறுபடியும் ரெண்டாவது பதிப்பு கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு ரெண்டாண்டு கொண்டு அதில் உள்ள கட்டுரைகளில் ஆயுள் என்ற கட்டுரை இப்போ படிக்கிறோம். இப்போ இந்த ஏன் நிச்சயமாக அன்னைகிட்ட வரும்போது ஆயுள் வளரும்னு சொல்றாரு. பத்து மேலே தன்னுடைய இதை வந்து அன்னை தொகுத்து அதனுடைய சுருக்கமாக கட்டுரை சுருக்கத்தை முதல்ல திரு இளங்கோ அவர்கள் கொடுத்திருந்தார்கள், அதை படிக்கின்றேன். அன்னையை ஏற்பவருக்கு கர்மம் விதியும் வலுவிழப்பதால் ஆயுள் வளர்கிறது. பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் சம்மதம் தெரிவித்தால் தான் ஒருவரின் உயிர் போகும். ஜீவாத்மா விரும்பாமல் ஒருவரின் உயிர் பிரியாது. விழிப்புற்ற ஆன்மாவுடைய உடைய ரிஷிகள் தமது ஆயுளை நிர்ணயிக்கும் திறனை பெறுகிறார்கள். ரிஷிகள் தவ வலிமையால் பெறும் திறனை அன்மை அன்னை தம்மை உளமாறு ஏற்கும் பக்தருக்கு வழங்குகிறார். எனவே ஜாதகத்தில் கர்மத்தில் நம்பிக்கை வைக்காமல் ஒரு கண்டிஷன், மரணமடைய வேண்டும் என்ற நினைப்பும் சொல்லும் இன்றி இரண்டாவது கண்டிஷன், அன்னையை மட்டும் ஏற்றால் ஆயுள் பெருகும். இவ்வாறு அருள் செயல்பட அன்னை தவிர பிற தெய்வங்களின் பிரசாதங்களையும் விலக்கி ஆபத்தான சூழலை கொண்டவர் கொணர்பவர்கள் அவர்கள் அன்னை பக்தர்களே ஆனாலும் அவர்கள் தொடர்பையும் அவர்களை சார்ந்தவர்கள் தொடர்பினையும் விலக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் மரணப்படுக்கையில் உள்ளவரும் உயிர் பிழைப்பார். இது சுருக்கம். இந்த கட்டுரையை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். பணம் இருந்தால் ஒரு செழிப்பு ஏற்படுகிறது, படிப்பு தெளிவை திருத்துகிறது. இது காரண காரியங்கள். அன்னை சூழல் ஆன்மீக சூழல், இது ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தருகின்றது. அன்னை சூழல் நீண்ட ஆயுளையும் தருகின்றது. பொதுவாக ஆசிரம சாதகர்களும் அன்னையை நெருக்கமாக அறிந்தவர்களும் தொண்ணூறு வயதிற்கு முன் காலமாவதில்லை. அன்னை தொண்ணூத்தாறு வயது வரை வாழ்ந்தார். ஆன்மீக சூழல் ஆன்மீக விழிப்பை தருவதால், அது உடலிலும் ஓரளவு ஏற்படுவதால் விழிப்புற்ற உடல் அதிக நாள் உயிரோடு இருக்கின்றது. இது உண்மை. இங்கே ஒரு செய்தி, அன்னை எழுபத்தாறு வரைக்கும் இருந்தார்கள், எழுபத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரைக்கும் தொண்ணூத்தாறு வயசு வரைக்கும் இருந்தாங்க. ஆனால் பகவான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலேயே பிரிந்தார். அது வேற, அது திருடிய அதை பற்றி வரும். இச்சா மிருத்யு என்று அவர் விரும்பி சத்திய ஜீவியத்தை சுப்ரமைன் சுப்ராமெண்டல் ஃபோர்ஸ் பூமிக்கு கொண்டு வருவதற்காக அவர் தன்னை தியாகம், பகவான் தியாகம் செய்தார். அது நம்ம பலமுறை பேசியிருக்கிறோம். சத்தியஜீவி சக்தி தன்னுடைய தவத்தின் மூலமாக தன்னுடைய உடலில் மட்டும்தான் கொண்டு வர முடியும். அன்னையால் தான் பூமியிற்கு கொண்டு முடியும். பராசக்தி அவதாரமாக அவதாரமாகி அன்னையால் தான் பூமியிற்கு கொண்டு வர முடியும் என சொல்லி, நீ இந்த உடலில் தொட நான் சூட்சுமத்தில் தொடர்ந்து நான் வேலை செய்கிறேன் என்று அன்னை பகவான் பிரிந்தார்கள். அதுபோல அவர் பிரிந்து உயிர் பிரிந்து பலமுறை நாம் சொன்னதுதான். உயிர் பிரிந்த பொழுது பகவான் உடலில் சத்தியஜீவி சக்தி இருந்து பொன்னொழியால் நிறைந்து நான்கு நாட்கள் அந்த அறை முழுவதும் பொன்னொழி நிரம்பி நின்று உடல் கெடாமல் இருந்து ஒன்பதாம் தேதி தான் அவருடைய உடலை சமாதியில் அடக்கம் செய்தார்கள். அன்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல சத்தியஜீவி சக்தி பூமிக்கு கொண்டு வந்தார்கள். பிப்ரவரி இருபத்தி ஒன்பது இந்த ஆண்டு லீப் வருடமாக பிப்ரவரி இருபத்தி ஒன்பதுல நம்ம சத்தியஜீவி தினத்தை நாம் சிறப்பு தியான கூடலாக நாம் நாம் கொண்டாடினோம். அன்னையை ஏற்பவருக்கு கர்மம் வலுவிழந்துவிடும். கர்மமும் விதியும் வலுவிழந்தால் ஆயுள் வளரும். அன்னையை ஏற்ற எவருக்கும் ஜாதகப்படி விதித்த ஆயுள். இதை நம்ம சொல் பார்த்தோம். பெங்களூர் டாக்டருடைய மூன்று முறை ஆக்சிடென்ட், ரெண்டு முறை ஆக்சிடென்ட் நிகழ்ந்திருந்தும் மூன்றாவது முறை ஆக்சிடென்ட் வராமல் தவிர்க்கப்பட்டும் காப்பாற்றப்படுது. அவருடைய மகனுடைய ஜாதகத்தில் முதல் ஆக்சிடென்ட் நடந்த பொழுதே எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு அவனுக்கு கர்மதிசை இருந்ததை காப்பாற்றுவதை பார்த்தோம். இப்படி உள்ள இருக்கும்போது ஏன் சில பேருக்கு அந்த நிலை நடக்கலை? அதுக்கு திருடி பதில் அப்பா கொடுக்கிறார். அன்னையை அறிந்த ஒருவர் அன்னையை பற்றி கேள்விப்படும் முன் தம் வாழ்வை நினைத்து பார்த்தால் வருவதற்கு ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்பே அருள் செயல்பட ஆரம்பிப்பது தெரியும். அல்பாயுசு என ஜாதகம் சொல்லியதை குடும்பம் ஏற்றுக்கொண்டு அதனால் கவலை சுற்ற வருஷம் இனி பல ஆண்டுகள் கழித்து அன்னையை நாடுபவர் தொடர்பு மற்றொரு குடும்ப நண்பரால் கிடைத்தது. அல்பாயுசு மறைந்து விட்டது, மறைந்தது, மறைந்தே விட்டது. தெளிவா அப்பா எல்லையில பலமுறை இருக்கிறது. ஜாதகத்தை அன்னை மாற்றிய ஜாதக பலன், ஜாதகத்தை நம்பாமல் அன்னையை மட்டும் நம்பினால் ஜாதக பலன் வாழ்வில் நடக்காதுன்னு சொல்லியிருக்கிறார்.
தினமும் அறுபது சிகரெட் குடிப்பவர் எழுபதாம் வயதில் இருமல் வந்தது. அவர் மகன் சாதகர். தகப்பனாரிடம் அன்னையை பற்றி பேசியதே கிடையாது. கிறிஸ்தவர். இருமல் வரும் பாணி நுரையீரல் கேன்சர் என்று அனைவரும் அறிவர். அதிகம் படித்த குடும்பம் என்பதால் விவரம் தெரியும். டாக்டரிடம் போனால் கேன்சர் என்று சொல்லுவார். அதற்கு மருந்தில்லை. அன்றைக்கு இருந்ததில் கேன்சருக்கு மருந்தே கண்டு இப்பொழுதும் மருந்து இருக்கின்றது. அந்த மருந்துகள் மிக கடுமையான மருந்துகள். அந்த மருந்து மருந்து நோயின் கொடுமையை விட அந்த மருந்தின் கொடுமை அதிகம். ஆனால் வைத்தியத்திற்கு ஏராளமாக செலவாகும். எனக்கு வயதாகிவிட்டது, நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்ததை பலனில்லை என அறிந்த வைத்தியத்திற்கு நான் செலவு செய்ய தயாராக இல்லை என்று நினைத்தார். டாக்டரிடம் போக சம்மதிக்கவில்லை. மகனுக்கு தெரியும் இது குணமாகும் என்று. மேலும் அன்னை மீது நம்பிக்கை இல்லாதவருக்கு தகப்பனாரானாலும் பிரார்த்தனை செய்தால் செய்பவருக்கு கேன்சர் வரும். அன்னை நண்பர் இல்லாதவங்களுக்கு நம்ம பிரார்த்தனை செஞ்சோம்னா அவங்க செஞ்ச நோய் நமக்கு வரும். நான் இதுவும் சொல்லியிருக்கிறேன். எங்கள் அப்பா ஆக்சிடென்ட் ஆகி இதில் ஹாஸ்பிட்டலில் இங்கே அண்ணாமலை நகர் ஐசியூவில் இருந்தப்ப அங்கே மூன்று குழந்தைகள், பெண் குழந்தைகளை உடைய ஒரு தாய் ரெண்டாவது ஆக்சிடென்ட் பிரசவத்தப்ப செய்த வயிறு சிசேரியன் செய்த வயசுல இது பிறகு ரத்தப்போக்கு ஆகிட்டு இருக்குது, ரத்தமும் ஏறிட்டு இருக்குது, ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த பெண்ணினுடைய தாய் அரண்டாவில் அடுத்து எழுதுகின்றார். எனக்கு முன்ன பின்ன தெரியாதவர், அவங்களும் கிறிஸ்தவன். அவங்க நான் தெரியாமல் நான் பிரார்த்தனை பண்ணேன். பிளெஸிங் பேக்கை கொண்டு போய் கொடுத்தேன், தலையில் வச்சாங்க. அப்போ ஆசிரமத்துக்கு போயிட்டு வர்றது. அப்போ எங்கள் அப்பா ஆக்சிடென்ட் இடுப்பில் இதாகி ஆக்சிடென்ட் ஆகி அவர் இடுப்பு பல எலும்பு இருந்து ஆக்சிடென்ட் ஆகி இருக்கிறார் அவர். அந்த அந்த அவங்க அந்த பொண்ணை டே கைவிட்டாங்க. அடுத்த நாள் வரும்பொழுது சிறு சிறிதாக அவர் அவர் ரெக்கவராக ஆரம்பித்தார். அப்போ டாக்டர் அந்த த டாக்டர்களாலே நம்ப முடியல அவங்க. ஆனால் அவர் இதாரு, இவர் அப்பா சக்ஸஸ்ஃபுல்லாக ஆப்ரேஷன் ஆனவர், இவர் சிங்காக ஆரம்பித்திருந்தார் என்னுடைய அப்பா. இருந்தது. அந்த பெண்ணிடம் வந்து சொன்ன வந்து சொல்ல அந்த கணவர்கிட்ட அந்த பெண் சொல்லுதான், யாரோ ஒரு ஒருத்தர் வந்து காடியோட ஒருத்தர் வந்து நின்னாரு. அவர் வந்து நீ ஏன் பயப்படுறதா அவனை காப்பாற்றிட்டேனே அப்படின்னு சொன்னார் அவரு அப்படின்னு சொல்லிச்சான். அந்த பிளெஸ்ஸிங் பேக்கில் பகவானுடைய படம் வந்து அதை எடுத்து இவர் ஆமாம் அப்பா அங்கே இவங்க இவர் தாங்க அப்படின்னு அந்த பெண் சொல்லி இருந்திருக்குது. அந்த பெண் நலமடைந்து கொண்டே வரும்பொழுது என்னுடைய சக்ஸஸ்ஃபுல்லாக ஆப்ரேஷன் நடந்து என்னுடைய தகப்பனார் வந்து அங்கே ஹாஸ்பிட்டலே இறந்து போனார். அது அது அப்போ வந்து எனக்கு இந்த இது தெரியாது. பிறருக்காக நம்ம பிரார்த்தனை செய்யும்போது அவர்கள் கேட்காமல் நானாகவே செய்த பிரார்த்தனை அது. இதனால தான் பிறர் சொன்னால் செய்ய வேண்டும், அவர்களுக்கு அன்னை மேலே நம்பிக்கை இருக்க வேண்டும் என்பதெல்லாம் எனக்கு பின்புதான் தெரிந்து கொண்டேன்.
அதனால பிறருக்காக நம்பிக்கை இல்லாதவருக்கு தகப்பனாரானாலும் பிரார்த்தனை செய்தால் செய்பவருக்கு கேன்சர் வரும் என்பது எனது சங்கடமாயிற்று. தகப்பனாரிடமும் சொல்ல முடியாது, சொல்ல பிரியப்படி இவர் நிலையையும் இவருடைய ஆழ்ந்த பக்தியையும் அறிந்தவர். இந்த தர்ம சங்கடம் உண்மைதான், ஆனால் மகனுடைய பக்தி தூய்மையானது, அதை மீறி கேன்சருக்கு தகப்பனாருக்கு வராது என்று நம்பினார். மகன் பேசவே இடம் தரவில்லை. அப்ப இவர் என்ன செஞ்சார், தகப்பனார் பெயரை ஒரு சிறு அட்டையில் எழுதி அன்னை படத்தின் முன் தியான அறையில் மகன் அறியாமல் அடுத்தவர் வைத்தார். இருமல் வந்துவிட்டது. இன்று பன்னெண்டு வருஷமாக அந்த இருமலை காணோம், ஆயுள் பலம் பெற்றது. இதே மாதிரி அன்னையின் அருள்ங்கிற புக்கில் கடைசி இதில் கேன்சர் என்றே ஒரு கட்டுரை எழுதியிருக்கின்றார்கள். இதை போகிற பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன். இங்கே தஞ்சையில தியான மையம் நடத்தின பிரபா என்ற பிசிக்ஸ் பேராசிரியருடைய தந்தைக்கு இப்படிதான் கெமோ கெமோதெரப்பி இது எல்லாம் கொடுத்து கைவிட்டு நாள் தான் கைவிட்டாங்க. அந்த பிரபா தன் தந்தைக்காக அவர் தொடர்ந்து பிரார்த்தனை செய்தார், அவர் நலமடைந்தார். நான் முன்பு தஞ்சை செல்லும் பொழுது அவர் மையத்துக்கு செல்லும் பொழுது அங்கே பார்த்து நம்ம மையங்கள் எல்லாம் ஆரம்பிக்கும் பொழுது ஆரம்பிக்கப்பட்ட தியான மையம். ஐந்து வயது முதல் இன்றே உயிர் போகும் என அடிக்கடி ஒருவருக்கு தோன்றும். அதனால் கோயிலுக்கு போக ஆரம்பித்தார். தமிழ்நாட்டில் எல்லா பெரிய கோயில்களுக்கும் போனபின் அடுத்த மாநிலங்களில் உள்ள கோயில்களை தேடி காதில் விழுந்து செய்தியுள்ள மாநிலங்களில் வேலை தேடினார். அப்படியே எல்லா அஸ்ஸாம் காஷ்மீருக்கும் போனார். ஒரு டூரில் வந்த பொழுது ஆசிரமத்துக்கு சமாதியில் அவருக்கு இத்தனை நாள் இல்லாத நம்பிக்கை பிறந்தது. காஷ்மீரிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வந்து மாதம் ஒரு முறை சமாதிக்கு வந்தார். பயம் தொண்ணூறு பர்சன்ட் குறைந்தது. பிற பக்தர் ஒருவர் பரிச்சயமானார். அவர் தொடர்ந்து மீதி பயத்தையும் அடியோடு எடுத்து விட்டது. இவர் பயம் இவருக்கு மட்டுமே தெரியும், எவரிடமும் சொன்னதில்லை. ஆசிரமத்தில் ஈடுபாடும் இல்லை. பக்தரை ஒரு வாரம் ஒரு முறை பார்க்காவிட்டால் பயம் மீண்டும் வரும் என்ற பயம். அந்த பயம் அடியோடு போயிற்று. ஆசிரமம் மறந்து போய்விட்டது. ஓய்வு பெற்று இன்று பத்து வருஷமாகிறது. உயிர் போகும் என்ற நிலை மாறியது.
அடுத்த முக்கியமான இது, ஒருவர் உயிர் போக இரு நிபந்தனைகள் உள்ளன. பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் சம்மதம் தெரிவிக்க வேண்டும். ஜீவாத்மா சம்மதிக்காமல் ஒருவர் உயிர்ந்து பிரியாது. ரிஷிகளுடைய ஆன்மா விழிப்புறுவதால் ரிஷிஸ்தானத்தை அடைந்தவர் உயிர் போக அவருடைய சம்மதம் தேவை. தம் தா தாமே தம் ஆயுளை நிர்ணயிக்கும் திறன் ரிஷிகளுக்கு உண்டு. அதை இச்சா மிருத்யு என்று சொல்லுவாங்க. இச்சான்னா விருப்பம், மிருத்யுன்னா மரணம், விருப்ப மரணம் என்று சொல்வார்கள். பகவான் இப்படித்தான் இச்சா மிருத்யுல தான் அந்த தவறு பிரிந்ததுன்னு சொல்லணும். ரிஷிகள் தபோ வலிமையால் பெறும் திறனை அன்னை தம்மை உளமாற ஏற்கும் பக்தருக்கு அளிக்கின்றார். இக்காரணத்தால் பக்தர்களுக்கு ஆயுள் நீர்கிறது. என் தகப்பனார் அன்னை பக்தர், அவர் உயிரோடு இருக்க பிரியப்பட்டார். நாங்கள் எல்லோரும் பிரார்த்தனை செய்தோம், ஆனால் அவர் இறந்து விட்டார். எங்கள் அனுபவம் மாறுபட்டதாக இருக்கிறதே. இது எல்லாருக்கும் கேள்வி வரும். ஏன் இப்ப இதை நாங்கள் எல்லாம் பிரார்த்தனை பண்ணமே, ஏன் நடக்கலை அப்படிங்கிற கேள்வி வருது. அதுதான் என்று கேட்டார். இறந்தவர் பக்தர் என்பது உண்மை. நான் சீக்கிரம் போக வேண்டும் என்று அவர் அடிக்கடி கூறுவது உண்டு. கஷ்டத்தை, உடம்புல கஷ்டத்தை வரும்போது அந்த கஷ்டத்தை அவர் தாங்க முடியாம, தாங்குதிறன் என்டியூரன்ஸ் சொல்ற அன்னை சிம்பல்ல இருக்கிற ஒரு இது இல்லாம தான் போகணும்னு நினைக்கிறது வந்தால் அது பிரச்சனை. அது அது த அன்னையை அன்னை மாற்ற முடியாது. நம்ம மனதில் ஏற்றுக்கொண்ட மனித மனதில் அன்புல சுற்றி உள்ளவர்கள் மனதில் எதிர்மறையான எண்ணம் இருக்கக்கூடாது. கூறுவதுண்டு. அவருக்கு முன்கோபம் என்பதால் அந்த வீட்டில் இந்த கிழம் ஏன் இன்னும் இருக்கிறது, போய் தொலையக்கூடாது என்ற குரல் கேட்டது. வழக்கம் அவர் படுக்கையானவன் மரணத்தின் முன் நிற்கும் பொழுது உடல் பயந்து பிழைத்து கொள்ள விரும்பி தான் பிழைக்க வேண்டும் என்றால் ஏற்கனவே மனம் ஆழ்ந்து விரும்பியதை மீறி என்று மேல்மனம் கூறுவது பலிக்காது. ஆழ்மனத்துல தான் என்னுடைய துன்பத்தை நான் தாங்க முடியவில்லை, நான் போக வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இது ஆழ்மனத்தில் இருக்கிறதா, சப்கான்சியஸ் மைண்ட் இருக்கிறதா நடக்கும். மரணப்படுக்கையில் இருப்பவர் அன்னை அருளால் உயிர் பிழைப்பது நிச்சயம். ஆனா அது நடக்க வேண்டிய நிபந்தனைகளை சொல்றாரு. அப்ப இதுதான் நம்ம கவனிக்க வேண்டியது. படுக்கையில் இருப்பவர் பிழைக்க வேண்டும் என்று உள்ளூர பிரியப்பட வேண்டும். நான் எப்படி பிரியப்படணும்னு சொல்லணும். அவருக்கு தான் பிழைத்து வாழ வேண்டும் மனம். அதுதான் அவருக்கு வந்து த த நோயின் துன்பத்தை தாழ முடியாமல் துன்பத்திலிருந்து விடுபட்டால் தேவலை என்று தேவையில்லை தேவலாம் என்று நினைத்தால் அது அன்னையால் காப்பாற்ற முடியாது. அவருடைய மீறி நாம் வீரராக இருந்து நான் அன்னையின் அன்பன், இந்த நோயுடன் நான் அன்னையுடன் துணையோடு போராடுவேன், இந்த துன்பத்தை உடல் துன்பத்தை நான் தாங்கிக் கொள்வேன் என்ற முடிவை அந்த அன்னை அன்பர் எடுக்க வேண்டும். ஏதோ ஒரு சமயம் போனால் தேவலை என்ற எண்ணம் எழக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
அன்னை என்பதற்கு இந்த நோயின் துன்பம் தாங்க முடியாமல் போயிட்டா பரவாயில்லைங்கிற எண்ணம் எழக்கூடாது. ஏதோ ஒரு சமயம் என்பது ஆழ்ந்த அபிப்பிராயத்தை காட்டுகிறது, அதுவே பலிக்கும். இன்னொன்று, அவருக்கு ஜாதகத்தில் நம்பிக்கை கூடாது. துரதிருஷ்டவசமாக அன்னை என்பவர்களுக்கும் இன்னும் ஜாதகத்தில் நம்பிக்கை போக போகவில்லை. நம்பிக்கை இருக்கிறது. ஜாதகம் பார்க்காமல் இருப்பவர்கள் மிக குறைவு. நிறைய பேர் இருக்கிறாங்க, இருந்தாலும் குறைவு. அவருக்கு முக்கியமான எந்த நபரும் போய்விட்டால் தேவலை என்று நினைக்கவும் கூடாது. இது ரொம்ப முக்கியம். நெருங்கியவனவர்கள் அவர் பிழைக்க வேண்டும், பிழைத்து வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டும். எந்த நபரும் கூடாது. பேசினால் பேச்சு பலித்து விடும். அன்னை தவிர மற்ற கோயில் பிரசாதம் பெறக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். உடம்பு சரியில்லைன்னு சொன்னா அந்த உடம்பு சரியில்லாதவங்க வரும் பார்க்க வர்றவங்க சிறுதெய்வ வணக்கம் செய்து அந்த ஊபதியை கொண்டாந்து நெத்தியில தடவுவாங்க. அது கூடாது. நாம் வருபவர்களை நாம் தடுக்க முடியாமல் இருக்கிற சமயத்தில் பிராணலோக சக்திகள் சொல்கிற பலி, இன்று பலி கொடுக்க விட்டாலும் பலி கொடுக்கப்படுகிற தெய்வங்கள், தெய்வ சக்திகள் இதை வணங்குகிறவர்கள் வந்து அந்த பிரசாதத்தை அன்னைக்கு அங்கே கொடுக்கக்கூடாது. அன்னை தவிர மற்ற கோயில் பிரசாதம் இந்த இதுதான் இவர் பிழைப்பதற்குரிய நிபந்தனைகள். ஒன்று, படுக்கையில் இருப்பவர் பிழைக்க வேண்டும் என்று உள்ளூர பிரியப்பட வேண்டும். ஏதோ ஒரு சமயம் போனால் தேவலை என்ற எண்ணம் மனதில் எழவே கூடாது. அன்னை அருள் நம்மை மீறி அது செயல்படாது. நாம் நம்ம தான் முதலே சொன்னது, பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டும். ஏதோ ஒரு சமயம் என்பது ஆழ்ந்த அபிப்பிராயத்தை காட்டுகிறது, அதுதான் பலிக்கும். ஜாதகத்தில் நம்பிக்கை இருக்கக்கூடாது. முக்கியமான எந்த நபரும் போய்விட்டால் தேவலை என்று நினைக்கக்கூடாது. பேசினால் பேச்சு பலித்துவிடும். அன்னை தவிர மற்ற கோயில் பிரசாதம் பெறக்கூடாது. இத்தகைய நிலையில் இருந்தால் நிச்சயமா அன்னை காப்பாற்றுவார்கள். அன்னை பக்தர்களானாலும் ஆபத்தான சூழலை தாங்கி வருபவர்கள் அவர்களை சார்ந்தவர் தொடர்பு கூடாது. அன்னை பக்தர்களாக இருந்தால் கூட அவர்களிடம் எதிர்மறை சக்திகள் இருந்தால், நெகட்டிவ் ஃபோர்ஸஸ் உள்ளவங்களா இருந்தால் அவங்கள அணுக அழ அழகக்கூடாது. இந்த மாறான நிகழ்ச்சிகளையும் மனநிலைகளையும் மறந்துவிட்டு ஏன் என் தகப்பனார் இறந்து விட்டார் என்பது சரியான கேள்வி ஆகாது. சூழலில் இருந்த மற்றவற்றை மனசில் நினைக்காம இந்த கண்டிஷன் முக்கியம். மற்ற நெருங்கி இருக்கிறவங்க எல்லாம் அவங்க பிழைக்கணும்னு ஆசைப்படணும். அவர்களும் நான் போனால் தேவையில்லை என்ற எண்ணம் வரக்கூடாது. இந்த வேற தெய்வ சக்திகள் சிறு தெய்வ தன்னுடைய பிரசாதம் வரக்கூடாது.
லண்டனில் உள்ளவர் தம் மனைவியை கேன்சரால் அளவு கடந்து பாதைப்படும் பொழுது அன்னையை பற்றி படித்துவிட்டு பாண்டிக்கு போன் செய்து விவரம் தெரிய பிரியப்பட்டார். போன் இரவு பதினோரு மணிக்கு வந்ததால் வழக்கமாக செய்து தருபவர் எவரும் இல்லாத காரணத்தால் போனில் பேசும் பழக்கமில்லாத பக்தர் போனுக்கு பதில் சொன்னார். பேசிய பொழுது கணவனுக்கு தெம்பு வந்தது. தம் மனைவியிடம் பேசும்படி கேட்டுக்கொண்டார். மனைவியும் போனில் பேசினார். ஒரு வாரமாக தூங்காத மனைவி அன்று நிம்மதியாக தூங்கியதையும் வலி குறைந்ததையும் கண்ட கணவர் தினமும் போனில் பேச ஆரம்பித்து முதல் நாள் பேசியவரையே போனுக்கு அழைத்தார். கேன்சர் வந்தவர் ஆசிரம பள்ளியில் படித்தவர். அன்னைக்கு கவுன் தத்து கொடுத்தவர். அன்னை அதை அணிந்து திரும்ப கொடுத்து விட்டார். அதை கொடுத்தவர் பொருட்படுத்தவில்லை, தொலைந்து போயிற்று என்றார். நான் இத்தனை வருஷம் ஆசிரம பள்ளியில் படித்தேன், அன்னைக்கு உள்ள சக்தியை நான் அறியவில்லையே என்றார். கணவனை மூணு நாள் இடைவிடாமல் பிரார்த்தனை செய்ய சொன்னார். நேரமில்லை என்கிறார். சுமார் முப்பது நாள் தினமும் லண்டனிலிருந்து போன் வரும். தற்செயலாய் போனுக்கு வந்த பக்தர் பேசவும் முடியாமல் மறுக்கவும் முடியாமல் முப்பது நாளும் பேசினார். முப்பதாம் நாள் நிலைமை மிக மோசமாக்கியது. பக்தர் இரவு பன்னெண்டு மணி நேரம் இடைவிடாது செய்தார். விடியும் முன் என் மனைவி நிம்மதியாக இறந்து விட்டாள் என்று கணவன் போன் செய்தார். இது அந்த சஃபர் பண்ணவங்களுக்கு ரிலீஃப் கொடுத்தது. அவர் செய்யல. பிறகு கணவன் புதுவை வந்தார். அப்பொழுது வெளிவந்த விஷயங்கள் என்னென்ன? அன்னையை அவர்கள் அடியோடு மறந்து விட்டனர். இவர்களுக்கு குழந்தை இல்லை. கணவனுக்கு மனைவி மீது அளவு கடந்த பாசம். மனைவியை இந்தியாவுக்கு கொண்டு வந்து தகனம் செய்து மாதந்தோறும் மயானத்திற்கு போகிறார். மனைவிக்கு ஒரே பிரார்த்தனை, நான் இருதயம் சரியில்லாத கணவர் திடீரென இறந்து தனியே இருக்க விரும்பவில்லை, நான் முன்னே போக வேண்டும். இது இந்திய பெண்கள்கிட்ட இருக்கிற மனப்பாங்கு. கட்டுக்கழுத்தியா சாகிறதுன்னு சொல்லுவாங்க. சாகிறத வந்து கணவன் இறந்த பிறகு விதவையாக இருக்கிறத வந்து சரியில்லைன்னு சொல்லுவாங்க. அதனால கணவன் இருக்கும்போதே சரிண்ணா. இப்போ இந்த இடத்துல வந்து அவர் மனைவி இறந்ததுக்கு காரணம் என்னன்னா, அவங்களுக்கு தான் கணவனுக்கு முன்னாடி, அதாவது என்னுடைய கணவர் இருதயம் சரியில்லாத கணவர் திடீரென இறந்து தனியே இருக்க விரும்பவில்லை, நான் முன்னே போக வேண்டும்னு அவர் நினைச்சிருக்கிறார். கணவனுக்கு மனைவி உயிர் பிழைக்க வேண்டும் என்பதன் தீவிரம். கேன்சர் வந்தவர்கள் படும் அவதியைப்பட்ட மனைவிக்கு புதுவை தொடர்பு கிடைத்தபின் வேதனை குறைய ஆரம்பித்து முடிவில் வலியின்றி உயிர் பிரிந்தது. அவர் அவர் சாகணும்னு அவர் நினைச்சிட்டாரு. ஆனா இந்த புதுவை தொடர்புனால, அன்பருடைய தொடர்புனால வந்து அந்த வலியின்றி கேன்சர் வந்து உயிர் பிரிந்தது. மனைவி தாம் இறந்து போக ஆசைப்பட்ட பின், இதுதான் முக்கியமானது, அவர் உயிர் பிரிந்தது இயற்கை. மனைவியின் ஆசையை மீறி கணவனுடைய பிரார்த்தனையோ மற்றவர் பிரார்த்தனையோ பலிக்காது. அந்த நோய் வந்தவங்க அந்த நோயின் துன்பம் இல்லை, அந்த நோய் கொடுக்குற நோய்க்கு கொடுக்குற மருத்துவத்தின் துன்பம், இந்த கேன்சர் இதில் பெரிதாக பிரபலம். இந்த கெமோதெரப்பிங்கிறது வந்து மிக கொடுமையான மருந்து. அந்த மருந்தினுடைய கொடுமையை தாங்க முடியாது. என்னுடைய மகள் பள்ளியினுடைய இது பார்த்துருக்கேன், இப்போ காரணி நான் பார்த்துருக்கோம். அப்போ அப்போ அதை மீறி இருக்கிற அந்த தாங்குதிறன் வர வேண்டும். அன்னை நம்பிக்கையோடு நாம் உறுதியோடு இருந்தால் இது காப்பாற்றப்படுவார். எண்பத்தொன்னாம் வயதில் ஸ்ட்ரோக் வந்து பிரார்த்தனையால் பிழைத்தெழுந்து தொண்ணூத்தி நாலு வயது வரை இருந்த பொழுது ஏற்கனவே பிரார்த்தனை பிழைக்க பிரார்த்தனை செய்த குடும்பம் அவர் போக பிரார்த்தனை செய்தது. இன்னும் அவருக்கு இது வயசான பிறகு தரிசன நாளன்று உயிர் பிரிய பலர் விழைவதால் சமீப காலமாக தரிசன நாளன்று தொண்ணூறு தொண்ணூத்தைந்துக்கு மேற்பட்ட வயது உள்ளவர் மூன்று நாலு பேரும் அன்னையின் திருவடியை அடைகின்றனர். பொதுவாக மரணப்படுக்கையில் பிரார்த்தனையால் தம் பிரார்த்தனை அல்லது பிறர் பிரார்த்தனையால் பிழைத்தவர் நெடுநாள் உயிரோடு இருப்பது வழக்கம். அன்னையை சிறுவயதில் தரிசனம் செய்து மறந்தவர் பிற்காலத்தில் ஆபத்திற்கு உட்பட்ட பொழுது சிறுவயது தரிசனம் கனவில் வந்து உயிர் பிழைத்தார். இருபத்தி நாலாம் வயது, நாற்பத்தைந்தாம் வயது, ஐம்பதாம் வயது ஆகிய நேரங்களில் சொந்தமாக நம்பிக்கை இல்லாதவர் முதலில் பிளெஸ்ஸிங் பாக்கெட்டாலும் அடுத்தாற்போல் குடும்ப பிரார்த்தனையாலும் முடிவாக அந்நியர் ஒருவர் பிரார்த்தனையாலும் கைவிடப்பட்ட பின் பிழைத்தெழுந்தார். அது இங்கே முக்கியம் இதுதான். ஏன் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் அப்பா இதில் சொல்லியிருக்கிறார். ஆயுள் படுக்கையில் இறைப்பவர் பிழைக்க வேண்டும் என்ற உள்ளூர பிரியப்பட வேண்டும். ஏதோ ஒரு சமயம் போனால் தேவலை என்ற எண்ணம் எழக்கூடாது. ஜாதகத்தில் நம்பிக்கை கூடாது. அவருக்கு முக்கியமான எந்த நபரும் போய்விட்டால் தேவலை என்று நினைக்கக்கூடாது. அன்னை தவிர மற்ற கோயில் பிரசாதம் பெறக்கூடாது. அன்னை பக்தர்களாலும் நேர்மறை சக்திகள் உள்ளவர்கள் ஆபத்தான சூழலை தாங்கி வருபவர்கள் அவர்களை தொடரக்கூடாது. இதுதான் கஷ்டம், புரிந்து கொள்ள வேண்டியது. நாம் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், அன்னை கோடானு கோடி பேரில் அன்னையை தெரிந்து கொண்டிருக்கிற பாக்கியம் கிடைச்சிருக்குது. அதை விட மிக முக்கியமாக அன்னையை திரு கர்மயோகி அப்பா அவர்கள் மூலமாக தெரிந்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய அவரும் தொண்ணூத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு இருந்து இப்போ கரோனாவுக்கு எதிராக போராடி சித்தி பெற்றார்கள். அதன் மூலமாக கரோனா வலுவிழந்தது. இந்தியாவில் தடுப்பூசி இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டு அது உலகெங்கும் தடுப்பு மருந்து சென்றது. அப்பா அவர்கள் நூல்களை படித்து அவர் சொல்கின்ற கருத்துக்களை தெளிவாக புரிந்து கொண்டு அதை முற்றிலும் பயன்படுத்தி நமக்கு வர வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து நாம் வெளிவர வேண்டும். அசைக்க முடியாத அன்னை மேல் நம்பிக்கை வேண்டும்.
நோய் வந்தாலும் அன்னையை பிரார்த்தித்து தாங்குதிறனை கொடுக்குமாறு அன்னையை கேட்டு பிரார்த்திக்க வேண்டும். என்றால் நோய் என்பது கொடுமையானது, அது சந்தேகமே கிடையாது, எந்த நோயாக இருந்தாலும். அவர் கூறியது போல வேறு சக்திகள் உள்ளவர்களோடு தொடர்புகள் கூடாது. நிச்சயமாக அன்னை அருள் கிடைக்கும், அன்னை அன்னை காப்பாற்றுவார். தொடர்ந்து ஆயுள் பெருகும், ஆரோக்கியமும் பெருகும். நம் அப்ப அவர் அவர் எழுத எழுத ஓயாமல் அப்பா எழுதி கொண்டிருந்தார்கள். அந்த நூல்களை நாம் தொடர்ந்து படித்து நாம் பலன் பெறுவோம். மோகன மோகன கூப்பிடு.